நம்மளோட இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து டூர் கூட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு 2 வீடியோ போட்டிருக்கோம். இப்போ மறுபடியும் டூர் கூட்டு போறாங்களாம். அந்த 2 டூரை மிஸ் பண்ணவங்க இந்த ஒரு டூரை மிஸ் பண்ணாம போயிட்டு வாங்க. ஏன் அப்படின்னா 10 நாள் டூர் கூட்டு போறாங்களாம். இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட நாட்டுல எங்க இருந்தாலுமே அவங்க வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து போயிடணுமா. ராமேஸ்வரத்துல இருந்து தான் அந்த டூர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 10 நாள் டூர் போயிட்டு வந்து திரும்பியும் அவங்க ராமேஸ்வரத்திலே ட்ராப் பண்ணிடுவாங்க. அங்க சாமி கும்பிட்டு நம்ம வந்து நம்மளோட வீட்டுக்கு நம்மளே டிராவல் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டூருக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அந்த வெப்சைட்டுக்குள்ளேயே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதுல கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பத்திரிகை வெளியீடு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு பக்கத்துல இருக்க நிகழ்வுகள் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்டா இருக்கிற 2025 2026ன்னு போட்டு காசி ஆன்மீக பயணம் அறிவிப்பு மற்றும் நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டூருக்கு போறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறைன்னு போட்டு ராமேஸ்வரம் காசி ஆன்மீக பயணம் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. 2025 2026ஆம் ஆண்டுக்கான ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து 600 பக்தர்களை தேர்வு செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டூருக்கு போறதுக்கு நம்ம ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுவோம். அந்த ஃபார்மை வந்து நம்மளோட இந்து அறநிலைத்துறையில தான் நம்ம கொடுக்கணும். மாத்தி வேற எங்கேயாவது கொடுத்தோம்னா அது வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் காசி ஆன்மீக பயணம் செல்ல விண்ணப்பிப்பதற்கான நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டூருக்கு போக விரும்புறவங்க எல்லாருமே இந்து மதத்தை சார்ந்தவங்களா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவராகவும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டூருக்கு அப்ளை பண்றவங்களோட வயசு 60ல இருந்து 70 வயசுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்களோட ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கும் உள்ள இருக்கணும். இந்த பயணம் வந்து 10 நாள் இருக்க போறனால போதிய உடல் தகுதி உள்ளதற்கான மருத்துவர்களின் சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர்கள் தற்போது வசிக்கும் வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரம் இணைக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு அப்படி இல்லைன்னா நிரந்தர கணக்கு எண், அதாவது பேன் கார்டு இதுல வந்து இணைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ணிட்டு அவங்க வந்து தேர்வு செய்யறவங்களை கூட்டு போவாங்க. இந்த ஃபார்மை மண்டல இணை ஆணையர் அலுவலகத்துல போயிட்டு நம்ம வாங்கிக்கலாம். ஒரு மண்டலத்துக்கு வந்து 30 பேர் அப்ளை பண்ணிக்கலாமா. 20 இணை ஆணையர் மண்டலத்திலிருந்து 600 விண்ணப்பதாரர்கள் மட்டுமே மண்டல இணை ஆணையரிடம் பரிந்துரையின் பேரில் தேர்வு செய்யப்படுவர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்ளை பண்றவங்களோட எண்ணிக்கை 600க்கும் மேல இருக்குது அப்படின்னா 600 பேரை குலுக்கல் முறையில தேர்ந்தெடுப்பாங்களாம். அப்புறம் இந்த டூருக்கு அப்ளை பண்றவங்களோட கணவரோ இல்லைன்னா மனைவியோ அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதையும் இதுல வந்து நீங்க குறிப்பிடணும். இந்த டூருக்கு நம்ம 10 நாள் போறனால உங்களுக்கு ஏதாவது அத்தியாவசிய தேவையான பொருள் எல்லாமே மறக்காம எடுத்துட்டு வந்துடணும். நெக்ஸ்ட் இந்த டூருக்கு வர்றவங்க விலை உயர்ந்த ஆபரணங்கள் வந்து போட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த டூருக்கு வந்து நம்ம செலக்ட் ஆயிட்டோம் அப்படின்னா அவங்க சொல்ற தேதிக்கு முத நாளே நம்ம அங்க போயிடணும். நெக்ஸ்ட் வந்து 10 நாள் டூர் முடிஞ்சோடனே நம்மளை ராமேஸ்வரத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. நம்ம அங்கிருந்து நம்மளோட செலவுல அவங்கவுங்க வீட்டுக்கு போய்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து தான் கிளம்ப போறோம். அதனால நம்மளோட பயணம் முடிஞ்சு ராமேஸ்வரத்துக்கே வர்றதுனால அங்க இருக்க கோவில சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நம்மளோட வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்றதை பத்தி பார்க்கலாம். காசி ஆன்மீக பயணம் 2025 2026ஆம் ஆண்டு நிலையாண்டில் காசி ஆன்மீக பயண விண்ணப்ப படிவம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர் பெயர் கொடுத்திருக்காங்க. அப்ளை பண்றவங்களோட நேமை ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தகப்பனார் அல்லது கணவர் பெயர் கேட்டிருக்காங்க. அவங்களோட நேமையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. 60ல இருந்து 70 வயசுக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆதாரம். நெக்ஸ்ட் உங்களோட வயசையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. பேன் கார்டு நம்பரும் கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆண்டு வருமானம் கேட்டிருக்காங்க. உங்களோட ஆண்டு வருமானம் எவ்வளவோ அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விண்ணப்பதாரரின் கணவர் அல்லது மனைவி அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸும் கொடுக்கணும். நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க போன வருஷம் இந்த டூர்ல கலந்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த தேதியில போனீங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா நீங்க வந்து இந்து மதத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக ஒரு சான்றிதழ் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்க பள்ளி கல்லூரி சான்றிதழை இணைக்கலாம். அப்படி இல்லைன்னா தொடர்புடைய வட்டாட்சியர் சான்றையும் இணைச்சிக்கலாம். நெக்ஸ்ட் பிறந்த தேதிக்கான சான்று, அதாவது நீங்க இந்த வருஷம் தான் பிறந்தீங்க அப்படிங்கிறதுக்காக ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. உங்களோட பள்ளி கல்லூரி சான்று அப்படி இல்லைன்னா பிறப்பு சான்றிதழ் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது ஆதார் கார்டு அதை மாதிரி ஏதாவது அப்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 10 நாள் பயணம் செல்ல உடல் தகுதி உள்ளதற்கான மருத்துவரின் சான்று. நீங்க கரெக்டா இருக்கீங்க, அதாவது எந்த ஒரு நோயும் இல்லை அப்படிங்கிறதுக்காக மருத்துவர்கிட்ட போய் ஒரு சான்று வாங்கிட்டு வந்து அதையும் இதோட இணைச்சுக்கோங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இணைக்கணும். அது இல்லைன்னா பேன் கார்டு ஜெராக்ஸ் வந்து இணைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வருமான சான்றிதழ் வந்து இதுல இணைக்கணும். நெக்ஸ்ட் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 3 அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உறுதிமொழின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டா ரீட் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த ஃபார்ம்ல நீங்க அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் அதுக்கப்புறம் நீங்க கொடுத்துருக்க அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே உண்மையா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சட்டப்பூர்வமா உங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
அப்புறம் வந்து நாள், என்ன டேட்ல இந்த ஃபார்மை ஃபில் பண்றீங்களோ அந்த டேட்டை கொடுத்துக்கோங்க. விண்ணப்பதாரர் கையொப்பம்ல உங்களோட சைனை போட்டு உங்களோட இந்து சமய அறநிலைத்துறையில போயிட்டு நீங்க கொடுத்தாலே போதும். நீங்க இதுக்கு எலிஜிபிளா இருந்தீங்கன்னா 10 நாள் டூருக்கு நீங்க சந்தோஷமா போயிட்டு வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.